தேவனுடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அனைவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். ஒரு வசனம் வாசிக்கிறேன். யோவான் 17:20-21. நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறதும் அல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன். அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன் என்ற வசனம்தான். சரி, நான் வாசிக்கிறேன். வித்தியாசமான இயல்புகளையுடைய மனிதர்களுக்கு மத்தியில் காணப்படுகிற நல்லிணக்கமும் ஒருமைப்பாடுமே பாவிகளை ரட்சிக்க தேவன் தம்முடைய குமாரனை இவ்வுலகிற்கு அனுப்பினார் என்பதை பகிர்வதற்கான வலிமையுள்ள சாட்சியாக இருக்கிறது. இந்த சாட்சியை பகிர்வது நமது சிலாக்கியமாகும். ஆனால் இதை செய்வதற்கு கிறிஸ்துவின் கட்டளைக்கு கீழ்ப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவருடைய குணத்திற்கு இசைவாக நமது குணங்கள் வணையப்பட வேண்டும். நம்முடைய சித்தங்கள் அவருடைய சித்தத்திற்கு ஒப்படைக்கப்பட வேண்டும். பின்னர் எந்த ஒரு வேற்றுமையின் எண்ணமும் இன்றி நாம் ஒன்றிணைந்து வேலை செய்ய முடியும். சரி, நம்ம எல்லாரும் எப்படிப்பட்ட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குணமுள்ள பிள்ளைகளாக இருக்கிறோம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது வெவ்வேறு குணமுள்ள இருக்கிற பிள்ளைகளாக நம்ம இடத்துல என்னென்ன காரியங்கள் அவசியம்? நல்ல ஒரு இணக்கம், ஒருமைப்பாடு, இது அவசியமாக இருக்குது, சரிங்களா? அப்போ ஒரு நல்ல ஒரு இணக்கம், ஒருமைப்பாடு அப்படின்ற அந்த ஐக்கியமானது நம்மகிட்ட இருக்கும்போது நம்ம யாரை குறித்து சாட்சி பகர்வோம்? ஆண்டவராக கிறிஸ்துவை குறித்து. எதுக்காக அவர் வந்தார்? பாவிகள் ரட்சிக்க கிறிஸ்து என்ன பண்ணார்? பிதா என்ன பண்ணார்? குமாரனை இங்கே அனுப்பினார்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு வலிமையுள்ள ஒரு சாட்சி, சாதாரணமான ஒரு காரியம் கூட இல்லை, அது எப்படிப்பட்டதாக இருக்குதா? ரொம்ப வலிமையாக இருக்குது அந்த சாட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இந்த ஒரு சாட்சியை பகிர்வது நமக்கு ரொம்ப ஒரு பாக்கியமான விஷயம் கூட, சரிங்களா? அப்போ இந்த ஒரு நல்ல இணக்கத்தோடையும் ஒருமைப்பாட்டோடையும் நம்ம இருந்து ஆண்டவரை குறித்து சாட்சி சொல்லணும்னா நம்மக்கிட்ட எப்படிப்பட்ட ஒரு குணம் வேணும்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணுமா? கிறிஸ்துவோட கட்டளைக்கு கீழ்ப்படியணும். ரெண்டாவது, அவருடைய குணத்திற்கு இசைவாக நமது குணங்கள் என்ன செய்யணும்? வணையப்படணும். மூணாவது, நம்முடைய சித்தம் அவருடைய சித்தத்திற்கு ஒப்படைக்க வேண்டும். அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு வேற்றுமையின் எண்ணமும் இன்றி நம்ம என்ன பண்ணுவோம்? காணப்படுவோம். இந்த மாதிரி குணங்கள்லாம் இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? ஆண்டோடைய வேலையை நம்ம ஒற்றுமையாக இருக்க முடியும், ஐக்கியமாக இருக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆண்டோடைய வேலையை நம்ம ஒன்றிணைந்து செய்ய முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அடுத்த பாராக்குள்ளே போவோம். சின்னஞ்சிறிய வேற்றுமைகள் மனதில் வைத்து யோசிக்கப்படும் போது அது கிறிஸ்தவ ஐக்கியத்தை அழிக்கக்கூடிய செயல்களுக்கு வழிநடத்தும்.
இவ்வாறு எதிரியானவன் நம்மை மேற்கொள்ள நாம் அனுமதிக்காமல் இருப்போமாக. நாம் தேவனுடனும் ஒருவரோடு ஒருவரும் கிட்டி சேருவோமாக. அப்பொழுது நாம் தேவனால் நாட்டப்பட்டு ஜீவ நதியினால் நீரூற்றப்பட்ட ஜீவ நீதியின் விருட்சங்களாக இருப்போம். அப்படியானால் எத்தனை அதிகமாய் கனி கொடுக்கிறவர்களாய் இருப்போம். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார் என்று கிறிஸ்து கூறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு யோவான் 15:8 நம்ம வாசிக்கிறோம். சரி, இன்னைக்கு நம்மளே பார்த்திங்கன்னா நம்ம மற்றவங்களை குறித்து சின்ன சின்ன ஒரு வித்தியாசமான எண்ணங்கள் நமக்குள்ளே இருக்க தான் செய்யும். சரிங்களா? நம்ம யோசிப்போம். சரி, நம்ம யோசிக்கிறதோட மட்டும் விட்டுருவோமா? அடுத்தடுத்து என்ன செய்வோம்? நம்ம அதை குறித்து நம்ம குடும்பத்தில், நம்ம பிள்ளைகள்கிட்ட, அப்புறம் நம்மளோட பழகிறவங்கள்ட்ட, நமக்கு தகுந்த மாதிரி நம்மளோட மனசு புரிஞ்சவங்க யாரோ அவங்கள்ட்டலாம் என்ன பண்ணுவோம், நம்ம போயிட்டு அந்த விஷயங்களெல்லாம் குறித்து சொல்லுவோம். அப்போ என்ன பண்ணப்படும்? அங்கே ஒரு ஐக்கியம் வருமா? இல்லை மற்றவர்களை குறித்த ஒரு நல்ல நினப்பு வருமா? வராது. அதாவது அவங்கள்ட்ட தவறே செய்யாமல் இருந்தாலும் சரி, தவறு செஞ்சாலுமே சரி, நம்ம என்ன பண்ணக்கூடாது? மற்றவங்களை குறித்து ஒரு தவறான எண்ணம் நம்மளும் யோசிக்கக்கூடாது, பிறர்ட்டையும் சொல்லக்கூடாது. இப்படி சொல்லும்போது மற்றவங்களும் என்ன பண்ணுவாங்க? அங்கே ஒரு ஐக்கியம் என்ன ஆகப்படுது? குலையப்படுது, அழிக்கப்படுது. அப்படி இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம நீதியின் விருட்சங்களாக மாற முடியுமா? முடியாது. அப்போ நம்மளால் கனி கொடுக்க முடியுமா? ஆண்டவர் சொல்கிற மாதிரி நம்ம என்ன பண்ண முடியும்? கனி கொடுக்க முடியாமல் போயிடும். அதே மாதிரி நம்ம யாரோட நாமத்தையும் மகிமைப்படுத்த மாட்டோம், பிதாவோட நாமத்தையும் மகிமைப்படுத்த மாட்டோம் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ தேவனுடைய நோக்கத்தை அதன் ஆழம் மற்றும் அகலத்தில் நிறைவேற்றும் அவருடைய பின்னடியார்கள் மீது இரட்சகரின் இருதயம் நிலை கொண்டிருக்கிறது. அவர்கள் உலகம் முழுவதிலும் சிதறடிக்கப்பட்டிருந்தாலும் அவருக்குள் அவர்கள் ஒன்றாயிருக்க வேண்டும். ஆனால் தங்களுடைய வழியை தேவனுடைய வழிக்காக அவர்கள் மனம் உவந்து விட்டு கொடுக்க முன் வராதவரை தேவன் அவர்களை ஒன்றிணைக்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்னு சொல்லி இந்த நாளில் கற்றுக்குறோம் அப்படின்னா, நல்ல இணக்கத்தோடும் ஒருமைப்பாட்டோடும் நம்ம இருந்து தேவனுடைய ஊழியத்தை செய்யணும்னு சொல்லி சொன்னால், நம்மகிட்ட என்னென்ன விஷயங்கள் இருக்கணும் அப்படின்றத நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா, நாம் கடவுளோட கட்டளைக்கு கீழ்ப்படியணும், அவரோட குணத்திற்கு இசைவாக நம்முடைய குணங்கள் வணையப்படணும், நம்மளுடைய சித்தத்தை அவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கணும். மற்றவர்களை குறித்து எந்த ஒரு வேற்றுமையோ தவறான எண்ணமோ இல்லை தவறான புரிந்து கொள்ளுதலோ இல்லை அவங்கள தவறே செஞ்சிருந்தாலும் அவங்கள குறித்து யோசிக்க மட்டும் செய்ய மாட்டோம். அவங்கள பார்க்கும்போது என்ன செய்யணும், நமக்கு அந்த நினப்பு வந்துட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு எண்ணம்லாம் நம்மகிட்ட இல்லாமல் இருக்கணும்னா நம்ம மேலே சொன்ன மாதிரி ஆண்டோட சேர்ந்து நம்ம இணைந்திருக்கும் போது, அவரோட குணத்திற்கு இசைவாக நம்ம குணம் மாற்றப்படும் போதும், அவருடைய சித்தத்திற்கு நம்முடைய சித்தத்திற்கும் ஒப்பு கொடுக்கும் போதும், அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியும் போது மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், மிகுந்த கனிகளை கொடுத்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும் அப்படின்ற காரியங்களை நம்ம பார்க்குறோம். அப்போ நம்ம என்ன செய்வோம், கேட்ட சத்தியத்தின்படி நாம் தேவனுடைய நாமத்திற்கு மகிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து தேவனுடைய ஊழியத்தை செய்வோம். தேவன் கொடுத்த அந்த வாய்ப்பிற்காக தேவனுக்கு நன்றி. ஆமென்.